எங்கேயோ போர்வெல் போட்டுட்ருக்காங்க, சத்தம் கேட்கு. இது Palayamkottai V O C Nagar, K T C Nagar, Thoothukudi main நான்கு வழி சாலைக்கு தெற்கே உள்ள பகுதி வ உ சி நகர். இதெல்லாம் கல்வெட்டாங்குழி அது இதுமாக கிடந்த இடம். இந்த ஏரியா நல்ல வீடுகள் நிறைய வந்துட்டு டெவலப் ஆகிட்டு இந்த ஏரியாவில் முப்பது அடி பாறை அமைப்பு, சிதைவு பாறை இருந்தாலும் தண்ணி நல்லா வந்துடும். அறுபது அடி அந்த மாதிரி சிதைவு பாறை கிடைச்சா தண்ணி நிறையவே வரும். அந்த மாதிரி இடம் உள்ள அமைப்பு இது. இது முதல் ஸ்கேன். வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைச்சி ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நூற்றி முப்பது மீட்டர் ஆழம். பேர் தங்கம் தானே சொன்னீங்க?
தண்ணி தான்.
தங்கம் தானே சொன்னீங்க?
கண்ணன் கண்ணன் தான்.
கண்ணன் தங்கம் தானே?
தங்கம் தங்கம். ஆ
ஆ சரி, தங்கம் தான் போட்டிருக்கேன். இதுதான் முதல் ஸ்கேனுங்கிறது.
சரி.
ஒரு ஸ்கேன் அங்கே வடகிழக்கு மூலையும் இங்கேயும் இணைச்சி நம்ம கட் பண்ணி பார்க்கோம்.
ஆ
ஸ்கேன் பண்ணுறோம். நூற்றி முப்பது மீட்டர் ஆழம்.
சரி சரி.
இதில் எங்கே தண்ணி அதிகமாக இருக்குங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும்.
தண்ணி நல்லா இருக்காண்ணா?
இது இனிமே தான் தெரியும்.
சரி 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 சரி.
பத்து நிமிஷம் ஆகும். இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா அந்த வேலையை? ஆ சரி, மறந்துட்டீங்க.
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
இப்போ ரீசெண்டாக யாரோ இங்கே பாபுசி நகரில் தான் போட்டு கொடுத்து சரியான தண்ணி, ரொம்ப சுமாரான ரிப்போர்ட்டு, நிறைய தண்ணி, விவசாயம் பண்ணுற அளவுக்கு தண்ணி.
ஆ
இப்போ தான் ரீசெண்டாக போட்டாங்க. அது இங்கே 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 தான் இங்கே எங்கேயோ பார்த்து கொடுத்தேன்.
சரி ரைட்டு.
அவர் வீடியோ அனுப்பியிருந்தார். இது ஜியோ மேக்னட்டிசம், மின்காந்தால உள்ளே போய் அதை அப்படியே ஸ்கேன் பண்ணி நமக்கு ரிப்போர்ட் கொடுத்துரும். அதை பா ரிப்போர்ட் பார்த்துருக்கீங்கல்ல இதுக்கு முன்னாடி? இந்த ஏரியாவில் பாறை அமைப்புங்கிறது மேற்கே கிழக்க நல்ல தரமான புளு மெட்டல் ராக் கீழே இருக்குது. சில இடங்களில் முப்பது அடி சிதைப்பாறை வந்தால் போதும், உங்களை கவர் பண்ணலாம்ல.
பண்ணுங்க பண்ணுங்க.
என்ன முப்பது அடி சிதைவுப்பாறை வந்தால் போதும், நமக்கு வீட்டு தேவையான தண்ணி சூப்பராக ஓடும். இதே இது நாற்பது அடி அறுபது அடி சிதைவு கிடச்சிதுன்னு வைங்க, விவசாயம் பண்ணக்கூடிய அளவுக்கு தண்ணி வந்துடும்.
ஆ
அந்த மாதிரி தான் அவருக்கு ரொம்ப சாதாரண ரிப்போர்ட்டு. ஒரு நாற்பத்தஞ்சி ஐம்பது அடி சிதைவு பாறை தண்ணி நாலஞ்சு தண்ணி போல் வந்துருக்கு. அசந்து நானே அந்த ரிசல்ட்டை பார்த்து அசந்துட்டேன், இந்த ஏரியாவில் இவ்வளோ தண்ணி இருக்கா அப்படின்னு. ஸோ ஒரு சாதாரண ரிப்போர்ட் கிடைச்சா கூட போதும் நமக்கு. ஒரு பத்து அடி இருபது அடிக்குள்ளே அந்த புளு மெட்டல் ராக் வந்துடக்கூடாது, வந்தால் தண்ணி வராது. முப்பது அடி முப்பத்தஞ்சு அடி சிதைவு கிடைச்சாலே போதும், வீட்டுக்கு தேவையான தண்ணி ஓடிடும். ஐம்பது அடி அறுபது அடின்னா விவசாயம் பண்ணலாம், அந்தளவுக்கு தண்ணி வரும். பாறை அமைப்பு க மேற்கு கிழக்குனோம்னா அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம ஸ்கேன் பண்ணுறோம், புரிஞ்சுக்கிட்டிங்களா? வடக்கு தெற்கு ஸ்கேன் பண்ணுறோம்.
இந்த ஏரியாவில் எங்கே சார் தண்ணி நல்லா அமோகமாக இருக்கும்? நம்ம இந்த சுற்று வட்டாரத்தில்.
இங்கே ஜெயந்தி நகர்னு இருக்கோ, அங்கே கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
நம்ம நாலு வழிச்சாலையிலேருந்து ஒரு தெரு, ஒரு ரெண்டு மூணு தெரு போல் தண்ணி நல்லா வரும். நாலு வழிச்சாலையிலேருந்து தெ தெற்க மீதி இன் பிட்வீன் ஏரியா ஃபுல்லாக ரொம்ப டஃப் தான். அது தண்ணியே இருக்காது, எப்படி இவ்வளோ வீடுகள் இருக்குன்னு தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஆத்தண்ணி வந்துட்டா,
அது இது மாநகராட்சியில் வராது.
ஆமாம் மாநகராட்சி அந்த முடிய போது. முதல் ஸ்கேன் முடிஞ்சது. அதில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அஞ்சு புள்ளி இருபத்தஞ்சி மீட்ரு மற்றும் பன்னெண்டு மீட்டரில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். முப்பது டு நாற்பது அடி அதிகப்படி, அதுக்கு கீழே ஃபுல்லாக கடினப்பாறை வந்துடும். முப்பது டு நாற்பது அடி சிதைவு பாறை எதிர்பார்க்கலாம். ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி ஈரம் அல்லது அதிகப்படியான இந்த சுற்று வட்டாரத்தினுடைய பாறை அமைப்பை பொறுத்து. இது சுற்று வட்டாரத்தில் ஃபுல்லாக கடின பாறையாக இருந்துச்சுன்னா இதில் தண்ணி நிறைய வர வாய்ப்பு, அல்லது சுமாராவது வரும். எல்லா இடமும் இதே மாதிரி இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு வீட்டுக்கு தேவையான தண்ணி ஈரம் சகதி அந்த மாதிரி அமைப்பில் ரிசல்ட் கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் வரைக்கும் தண்ணி கிடைக்க வாய்ப்பு. கேசிங் பைப்பு கண்டிப்பாக இருபது அடி மட்டும்தான் இறக்கணும் இந்த ஏரியாவில். இது ரெண்டாவது ஸ்கேன். இந்த வடமேற்கு தென்மேற்கு இணைச்சி ரெண்டாவது ஸ்கேன் பார்க்க போகிறோம். வடமேற்கு முனையும் தென்மேற்கு முனையும் இணைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன். இருபத்தி ரெண்டு மீட்டர் லென்த் வச்சுருக்கேன். நம்ம இடம் ஃபுல்லாக கவர் ஆயிரும். ஆழம் வந்து நூற்றி முப்பது மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா முப்பத்தஞ்சு அல்லது நாற்பது அடி வரைக்கும் சிதைவு பாறை, அது கீழே ஃபுல்லாக கருங் கருங்கல் கடின பாறை வந்துடும். இது கண்டிப்பாக இருபது அடி மட்டும் தான் கேசிங் பைப் இறக்கணும். அந்த முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. அஞ்சு புள்ளி இருபத்தஞ்சி மீட்டரில் ஒரு இடம், பன்னிரெண்டு மீட்டரில் ஒரு இடம். கேளுங்க கேளுங்க, நல்லா கேளுங்க, திரும்ப கேளுங்க, சொல்லுங்கள்.
ஆறு பக்கத்துலேயே தண்ணி போர் போட்டாலும் சில நேரத்தில் தண்ணி வராது வராது.
ஆமாம், வராது. நான் இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி கலெக்டர் ஆஃபீஸில் உள்ள நம்ம டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய் சர்வே பண்ணி கொடுத்தேன்.
ம்
நாற்பது அடி கீழே அந்த இடத்துல பொறுத்தவரை கருங்கல் பாறை.
சரி.
ஸோ ரிவர் மட்டத்துக்கு மேலே இருக்குது. அதுக்கு கீழேயே நம்ம ரிவர் மட்டம் ஒரு பத்து பதினஞ்சு அடி கீழே இருக்கும்.
ம்
ஸோ நம்ம நாற்பது அடி தான் தம்பி அந்த இடம். நான் டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து ஆஃபீஸில் பார்த்ததில் நாற்பது அடிக்கு கீழே கருங்கல் பாறை. ஸோ அந்த நாற்பது அடிக்குள்ளே உள்ள தண்ணி அரெஸ்ட் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள போர் போட சொல்லியிருக்கேன்.
அப்படியா? ஆமாம், இருபது அடி கேசிங் பைப்.
அதே வரிசையில் ஆற்றங்கரை ஓரமாக நம்ம சர்க்கிட் ஹவுஸ் இருக்குது, போத்தீஸ் வீடும் இருக்குது, தண்ணி கிடையாது அங்கே.
ம் ம் அங்கேயும் கிடையாது.
பெரும்பாலான கொக்கரகுளம் இப்போ கண்ணார்பேட்டை ஏரியாவில் மேலே வர தண்ணி தான். முப்பது அடி மிஞ்சி போனால் நாற்பது அடியில் வரக்கூடிய தண்ணி தான், அது கிடையாது.
அது கீழே கிடையாது.
ஸோ நிலத்தடி நீர் வளத்துக்கு நிலத்தடி பாறை அமைப்பு மிக மிக முக்கியம். இதே இது ரெட்டியார்பட்டி மலை உச்சியில் போர் போடுங்க, தண்ணி நிறைய வரும்.
என்னங்க சொல்கிறீங்க?
மலை உச்சியில் போர் போடுங்க, தண்ணி நிறைய வரும். ஏன்னா அந்த பாறை அமைப்பு சீனிக்கல் பாறை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா highly disintegrated decomposed fractured zone கீழே, அந்த ப மலைக்கு கீழே.
அப்படியே.
ஆமாம், முந்நூறு அடிக்கீழ நீங்கள் போர் போட முடியாது.
ஆ
நீங்கள் க கண்ணை மூட்டி எங்கேனாலும் போடுங்க, என்னெல்லாம் கூட வேண்டாம்.
ஆ
மலை உச்சியில் போர் போடுங்க, தண்ணி அவ்வளோ தண்ணி வரும்.
ஓகே.
பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டாக கட்டிகிட்டு இருக்காங்களே இப்போ, ஏகப்பட்ட தண்ணி வரும்.
ஆமாம்
நாலு இன்ச்சு என்ன அஞ்சு இன்ச்சு தண்ணிலாம் வரும். போர் போட முடியாது, ஆனால் இடிஞ்சு விழும், அவ்வளோ தண்ணி வரும். மேலே போட்ட மலை மேலேயும் போர் போடுங்க, அங்கே ஒரு கோயிலுக்கு போர் போர் போட்டு விட்ருக்கேன், அதுவும் நிறைய தண்ணி.
ஆமாம்.
இதே இது அந்த மேலே போட்ட ஊருக்குள்ளே போர் போடுங்க, ஒரு சொட்டு தண்ணி வராது. ஏன்னா அது சாரணம் கேட்டு பாறை.
ம்.
பாறையை பொறுத்து தான் தண்ணி அமைப்பு.
ஆமாம், வயலுக்குள்ளே போர் போடுங்க, இருபது அடி கேசிமி பிறகு தண்ணி வராது. ஸோ அந்த சீனிக்கல் பாறை எங்கெங்கெல்லாம் இருக்கோ தண்ணி நிறைய வரும். இல்லை சிதைவு பாறை, அந்த கருங்கல் பாறையிலே க சிதைவு பாறை எங்கே இருக்கோ அதில் தண்ணி வரும். இது சிதைவு ஒரு முப்பது அடி நாற்பது அடி வரைக்கும் எதிர்பார்க்கலாம், அதுக்கெல்லாம் கருங்கல் வந்துடும்.
இப்போ கீழநத்தம் பஞ்சாயத்தில் அந்த தோட்டத்து பக்கத்துலலாம் அது அதெல்லாம் எப்படிண்ணே இருக்கும்?
ஸோ கரெக்டாக கேளுங்க, கீழே நத்தம் அது ஏகப்பட்ட தோட்டம்.
தோட்டம், வாழைத்தோட்டம், வாழைந்தோட்டம், வாழைந்தோட்டம்.
ஆ அத
இந்த கே பாலந்தோட்டம் தானே, அது நாற்பது அடிக்கெல்லாம் கருங்கல்.
ஆ, சரி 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 சரி.
அவர் கிணறு மட்டும் தான் முப்பது அடி வச்சுருந்தார், அதில் தண்ணி கிடக்கும், மேலே கிடக்கும்,
ஓ, அங்கேயும் இந்த
ஆ,
இறைச்சா உடனே வச்சிரும், அதுக்கப்புறம் ஊறும்.
சரி சரி.
அதனால தான் ஃபுல்லாக லேஅவுட் போட்டு இது பண்ணிட்டு போயிட்டார்.
ஆமாம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதில் எல்லா வீடுமே ஐநூறு அடி நானூற்றம்பது அடி போட்டிருந்தாங்க.
அது தேவையில்லை, அறியாமை தேவை அப்போ வராது.
ஆ
அந்த முப்பது அடி முப்பத்தஞ்சு கசிகிற தண்ணி தான்.
ஆ
மழை காலத்தில் நல்லா ஓடும், கோடை காலத்தில் அவுட் ஆயிரும்.
சரி,
ஐயோ, ஆமாம், அவுட்டு.
சரியா?
அது அங்கே அவுட்டு தான்.
ஆமாம்.
அதான் கேட்டேன்.
ஸோ நிலத்தடி பாறை அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
பாலந்தோட்டத்துக்கிட்ட எல்லாமே
அதான் நான் ஒவ்வொரு சர்வேலையும் நான் நிலத்தடி பாறை அமைப்பு முக்கியமாக க கருத்தில் வைப்பேன். பாறை அமைப்பு ரொம்ப வித்தியாசமான பாறை அமைப்பு இருக்கணும். அந்த உட்சரிவுன்னு சொல்லுவோம், டிப்புன்னு.
ம்
இந்த சிவில் இன்ஜினியர்ஸ் ஓரளவுக்கு படித்த ஞாபகம் வந்து ஸ்ட்ரைக்கு டிப்பு ரொம்ப முக்கியம்.
ம்
ஸ்ட்ரைக்கு தான் நீரோட்டம், டைரக்ஷன். டிப்புங்கிறது உட்சரிவு. அந்த உட்சரிவு எந்த அளவுக்கு ஆங்கிள் அதிகமாக உட்சரிவு இருக்கோ ஆழத்தில் போய் தண்ணி வரும். வெர்டிக்கலாக இறங்குற பாறை அமைப்பு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கே தண்ணியே வராது.
ம்.
இங்கெல்லாம் மேக்ஸிமம் வெர்டிக்கலாக பாறை அமைப்பு இறங்கும். கிழக்கு மேற்கு தான் ஸ்ட்ரைக்கு, அது வெர்டிக்கலாக இறங்கும். அதனால தான் ஆழத்தில் போய் தண்ணி இங்கே அவ்வளோ வராது,
சரி சரி.
மேலே இருக்கிறது தான்.
மேலே இருக்குதான். இதெல்லாம் தெரியாமல் எனக்கு ஈசான மூலையில் தான் தண்ணி வேணும், என்ன எனக்கு இவ்வளோ தண்ணி வேணும். எங்கள் பூமிக்கு நம்ம எப்படிங்க கட்டளை போட முடியும்?
அது சரி.
பூ இயற்கையாக பூமிக்கு கீழே எப்படி பாறை அமைப்பு அமைஞ்சிருக்கோ அதில் தண்ணி வரும்.
அது சரிதான்.
நான் இப்போ சொல்கிறேன் இல்லையா, ரெட்டே அப்படி மழை வச்சுல போடுங்க, எங்கேனாலும் போடுங்க, தண்ணி நிறைய வரும். மேலே போட்ட மழை தண்ணி வரும். அதுக்காக ஆறு ஓடிட்டே இருக்குது வருஷம் முழுக்க ஜி வற்றாத ஜீவநதி. ஆற்று நடுமத்திக்குள்ளே இருபது அடி காஷ்மீர் பிறகிட்டு போர் போடுங்க, தண்ணி வராது. நம்ம தாமிரபரணி ஆற்றை சொல்கிறேன், வண்ணார்பேட்டை அந்த கொக்கரகோலை ஏரியாவில் இருபது அடி நடு ஆற்றுக்குள்ளே காஷ்மீர் பிறகிட்டு போர் போடுங்க, அதுக்கெல்லாம் ஒரு சொட்டு தண்ணி வராது. ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி அங்கே வண்ணார்பேட்டையில் ஒரு ஆள் பார்த்துக்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ.
ம்.
முப்பது முப்பத்தஞ்சில் கசியும், அதுக்கெல்லாம் ஒன்றும் வராது. அங்கேயும் ஆயிரம் அடி ஐநூறு அடி எண்ணூறு.
சார் இந்த களிமண் பூமிலாம் எப்படி சார் அந்த அமைப்பு?
களிமண் பூமி ஃபுல்லாக நிலத்தடி நீர் வளம் குறைவான பகுதி தான் தம்பி. ஏன்னா களி அது ம எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் உள் பூமிக்குள்ளே அந்த இறக்க விடாது.
ம். தண்ணி இறக்கக்கூடாது. ம்.
அது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்.
கரிசல் காடு?
க கரிசல் காடும் அதே மாதிரி தான்.
செம்மண்ணும் அதேதாண்ணா.
செம்மண்ணில் நல்லா இறங்கும். இதெல்லாம் மண் அரு அருமையாக உள்ள தண்ணி உள்ளே இறங்கிரும்.
ம்.
ஆனால் பாறை கீழே அப்படி படுத்து கிடக்க, காங்கிரீட்டோட கடுமையாக படுத்து கிடக்க.
<laughs>
ஸோ நம்ம போர்வெல் போடுறோம், கிணறு வெட்டுறோம் அப்படின்னா முதல்ல நிலத்தடி பாறை அமைப்பு என்னங்கிறத ஆராய்ச்சி பண்ணணும். மழை அளவு எப்படி, சுற்றி வர குளம் குட்டை ஏரி ஆறுன்னு உட்சரிவு அமைப்பு இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் போடணும். எனக்கு எப்படியாவது தண்ணி வந்துடும். நேற்று ஒரு இடத்துல சர்வே பண்ணேன், ஒரு பெரியவர் சொல்கிறார், படிக்காத ஆள், சரி அவர் மேலே வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை, எனக்கு எப்படியாவது தண்ணி வேணும்.
எப்படியா லாரியில கொண்டு வந்தா
எப்படியாவதுன்னா <laughs> எப்படியாவது எப்படி வரும்? உங்கள் நிலத்து பாறை அமைப்பு எப்படின்னு சொல்லுங்கள், நான் சொல்லுவேன். நிலத்தடி நீர் வளம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த நாங்குநேரியில் இந்த ரீசெண்டாக பெஞ்ச மழையில் அந்த கிணறு டு கிணறு தண்ணி பாய்ஞ்சது, அதுவே பெரிய அதிசயம் தான்.
உள்ளது உள்ளபடி தான் சொல்ல முடியும். அது இங்கே திசைநூலை சொல்கிறீங்க.
சுண்ணாம்பு சுண்ணாம்பு
திசையன்விளை திசையன்விளை.
சுண்ணாம்புக்கல் பாறை பெரிய பளவு அங்கே கிடக்கு. ஏன்னா பக்கத்தில் தேரி காடு, அந்த
ஆமா.
அவ்வளோ கிணத்தையும் அடைச்சிருக்கு.
பெரிய பளவு கிடக்குன்ன உடனே அது எல்லாம் க உறிஞ்சி காணாமல் போயிட்டுருக்கு.
ம்.
உறிஞ்சி காணாமல் போனால் அந்த இந்த ஏரியா டு அந்த ஏரியா கரெக்டாக தண்ணி எல்லா இதுவும் கிணறு நிறைஞ்சிரும்.
கரெக்டாக போயிட்டே இருக்குது. ஸோ நல்ல ரீசார்ஜிங் ஆயிரும் அது.
ம்.
ஆ, சரியான டெவலப்மெண்ட்.
பூமிக்கு கீழே எங்கெல்லாம் வெடிப்பு பிளவு கிடக்கோ அதுக்குள்ளே தான் தண்ணி போய் தேங்கி நிற்கும். நம்ம பூமிக்கு மேலே எப்படி குளம் குட்டை ஏரி ஆறு ஓடன்னு இருக்கோ அதே மாதிரி பூமிக்கு கீழே ஆறு ஓடங்கிறது என்னது, பெரும் பிளவு.
ம். அதுவும்
பல கிலோமீட்டர் தூரத்துக்கு போகும். ஏன் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் கூட போகும்.
அதான் அந்த நாங்குநேரி அந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லுமே அந்த இது த கிணறு
ம்.
அது வந்து நிலத்தடி ஆறு தம்பி.
விட்டா தண்ணி.
ம்.
மா அஞ்சு வருஷம் மழை பெய்யாட்டினாலும் வத்தாது. வாட்டர் போர்டுக்காக நான் அந்த மாதிரி இடமையே கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி போர் போடுவேன். இன்னும் முப்பது ஆண்டு கடந்து ஓடிட்டுருக்கு இல்லையா? வாட்டர் போர்டு போகிறெல்லாம் பாருங்கள், இன்னும் ஓடிட்டுருக்கும்.
ஆமா, ஆமா.
ஆமாம் ஆமாம்.
குளம் குட்டை கூட வறண்டு போயிடும், ஏரி ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கும்.
சரி சரி.
ஆனால் நிலத்தடி ஆறுங்கிறது பெரும் பிளவு, அப்படி தான் தொடர்ந்து ஓடும். இது எதுவுமே தெரியாமல் நான் இத்தனை தென்னை மரம் வச்சுட்டேன், எனக்கு எப்படியாவது தண்ணி வரணும், நீங்கள் உருவாக்கி தாங்க, நின்று போர் போட்டு எடுத்து விட்டு போங்க. எவ்வளோ தண்ணியே இல்லைங்க, நான் எப்படியா நின்று போர் போட்டு விடு எடுத்து எடுத்துக்க முடியும் அப்படிமே.
சார் சிலர் வந்து நாமக்கல்லேருந்து ஒரு தடவ அப்படிதான் ஒரு ஒரு வீட்ல போர் போட்டு தண்ணி வரல.
ஆ
அவங்க இருக்கிற அந்த போர் போடுறவர் என்ன சொன்னாரு, உள்ள வெடி போடுங்க, பாரு பல போடும்.
அது எப்படி வெறும் கருங்கல் பாறையில் வெடி வச்சு என்ன பிரயோஜனம்?
<laughs>
பக்கத்தில் இப்போ நான் அந்த சீனிவாச நகரில் முன்னாடி இருபத்தஞ்சி ஆண்டுயாவது இருக்கும். பக்கத்து பிளாட்டில் த தண்ணி இருக்குது, இவர் பிளாட்டில் தண்ணி இல்லை.
ம்.
அவர் ஓட்டம் வந்து வேறு டைரக்ஷன்.
ம்.
இதே மாதிரி கிழக்கு மேற்கு தான்.
ம்.
இவர் இது விலகிட்டு கொஞ்சம் அடுத்தடுத்த வீடு தான். ஆனால் அந்த நீரோட்டம் வந்து ஜஸ்ட்டு ஒரு மூணு அடி நாலு அடி விலகி தெரு வழியாக போகுது.
ஐயோ!
அப்போ அவர்கிட்ட வந்து, ஏன்னா அப்போ வீடுகள்லாம் நிறைய கிடையாது, நான் வெடி வைக்க சொல்லிட்டேன்.
ம். ம்.
அவர் அனுமதி வாங்கி வெடி வச்சு தண்ணி ஓட ஆரம்பிச்சிட்டு.
ஆ, ஆ.
இப்போ இந்த முடிய போகுது. இது இது ரெண்டாவது ஸ்கேன் முடிஞ்சுது. இதில் ஒன்றே கால் மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அடுத்து பதிமூணு எண்பத்தஞ்சில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இப்போ இது வந்து அந்த ஃபஸ்ட்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டோட நல்ல ரிப்போர்ட்டாக வருது. ஆனால் முப்பது முப்பத்தஞ்சு அடிக்கெல்லாம் எதுவுமே இல்லை, கருங்கல் பாறை தான். இந்த பக்கத்தில் இந்த ட்ரைனேஜு ஒரு பிட்டு கிடக்கு, மழை பெஞ்சிருக்கு ரீசெண்டாக, அதனால் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது இந்த ரிப்போர்ட்டு மேலே. இந்த எஃபெக்ட்னால் இதில் தண்ணி மேலே கொஞ்சம் இருக்கிற மாதிரி காட்டுதாங்கிற ஒரு டவுட் இருக்குது. அதர்வைஸ் அந்த ஃபஸ்ட் ரிப்போர்ட்டில் எந்த சந்தேகமும் கிடையாது. இதில் ஐம்பது அடி மட்டும் போர்வெல் போடணும். ஐம்பது அடிக்குள்ளே ரிசல்ட்டு ஃபேவரபுளாக இருந்தால் தான் இதை கண்டினியூ பண்ணி ஸ்டோரேஜுக்காக முந்நூறு அடி வரைக்கும் ஆழமாக போடணும். அதர்வைஸ் ஐம்பது அடிக்குள்ளே தண்ணி வரலை, புகை கிளம்பிட்டுனா உடனே நிப்பாட்டிடணும். இருபது அடி மட்டும்தான் கேசிங் பைப்பு இந்த ஏரியாவில். ஃபஸ்ட்டு ஸ்கேனில் அங்கே தெற்கு உள்ள பாயிண்ட்டு.